ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான திருத்தலங்களோட பெருமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வரோம். அடுத்து பார்க்க போற திருத்தலம் எது? வைணவ திவ்ய தேசங்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட திவ்ய தேசங்களில் சோழ நாடு, நடுநாடு முடிஞ்சு தொண்டை நாட்டு திருத்தலங்கள்ல சென்னை பட்டினத்துக்கு அருகே இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். ஆனா இன்னைக்கு பார்க்க போற திருத்தலம் இருக்கே, நம்ம சென்னையிலேயே இருக்கக்கூடிய ஒரு Divya Desam. இந்த Divya Desam ஈடில்லாத பல பெருமை கொண்டது. பெருமாள் மீசையோடு இருக்கக்கூடிய Divya Desam அப்படின்னா இது ஒன்றுதான். எல்லாரும் அந்த பெருமாளை ஹாஸ்யமாக சொல்லும் பொழுது, செல்லமாக சொல்லும் பொழுது, அன்பாக சொல்லும் பொழுது மீசக்காரரை தரிசித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு கூட சொல்லுவார்கள். இவ்வளவு சொன்னப்புறமும் தெரியாத இருக்குமா? ஆழ்வாருடைய பாசுரம் வேற பாடியிருக்கோம். எப்படி? ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே அப்படின்ட்டு பாடுகின்றார். நான் சொல்லல, மயிலாப்பூர்ல இருக்கக்கூடியவர்கள் ஒப்பவர் இல்லா மாதர்கள்னு ஆழ்வார் சர்டிபிகேட் கொடுத்திருக்கார். மாட மா மயிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அந்த காலத்துல எப்படி இருந்ததா, மயிலை என்று சொல்லக்கூடியதுதான் நகரமாக இருக்கு. அதுல ஒரு கிராமம் திருவல்லிக்கேணியா. ஆழ்வார்கள் காலத்துல அப்படி இருந்ததுனால ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாடமா மயிலை திரு அல்லிக்கேணி கண்டேனே அப்படின்னு யாரை பாடுகின்றார்? வேதத்தை, வேதத்தின் சுவை பயனை விழும்பிய பெருமாள் எப்படி இருக்கார்? ஆதியை அமுதை என் ஆளுடை அப்பனைன்னு உருகி உருகி பாடுகின்றார். எந்த பெருமாள்? திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாளாக இருக்கின்றார். ஆனா ஒரு விஷயம், பார்த்தசாரதி பெருமாள்ங்கிறது பிரசித்தியானது. ஆனால் க்ஷேத்திரம் யாரோடதுன்னு பார்த்தா மன்னாத பெருமாள்னு சொல்ற ரங்கநாத க்ஷேத்திரம். இதுவும் எப்படி திருப்பதியில வராக சுவாமி தான் க்ஷேத்திர பெருமாள், ஆனா பின்னாடி வந்த ஸ்ரீனிவாச பெருமாள் எல்லா பெருமையையும் எடுத்துட்டார். அந்த மாதிரி இது மன்னாத பெருமாளான ரங்கநாத க்ஷேத்திரம் தான். ஆனால் பின்னாடி வந்த இந்த பெருமாள் அதனுடைய பெருமையை எடுத்துட்டார். இன்னும் சொல்ல போனா பார்த்தசாரதி பெருமாள்ங்கிறது உற்சவர் தான். மூலவருக்கு என்ன திருநாமம்னார்? வெங்கட கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மூலவருக்கு திருநாமமாக இருக்கின்றது. தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய திருத்தலம் இது. 60வது Divya Desam திருவல்லிக்கேணி பிருந்தாரண்ய கஷேத்திரம்னு பேரு. இப்ப திருவள்ளூரை பார்க்கும் பொழுது வீக்ஷாரண்ய கஷேத்திரம்னு பார்த்தோம் இல்லையா? இது பிருந்தாரண்ய கஷேத்திரம். பிருந்தம் அப்படின்னு சொன்னா துளசி, ஆரண்யம் அப்படின்னா காடு. துளசி காடாக ஒரு காலத்துல இருந்த இடம் பிருந்தாரண்ய கஷேத்திரம்.
அலை கடலுக்கு அருகேயே இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கிழக்கு கடற்கரை அப்படியே பெருமாளோட காலை போய் வருடி கொடுத்து வருடி கொடுத்து வருமா. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் திருவல்லிக்கேணின்னு பேரு. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் ஒரு மூலவர் இல்ல, 5 பெருமாள் இந்த கோவில்ல இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, இப்ப சில கோவில்கள்ல பெருமாள் நின்ற கோலத்துல இருக்காருன்னு பார்த்திருக்கோம், அமர்ந்த கோலத்துல இருக்காருன்னு பார்த்திருக்கோம், கிடந்த கோலத்துல இருக்காருன்னு பார்த்திருக்கோம். ஆனா இந்த இடத்துல அதையும் தாண்டி இன்னும் 2 சேர்ந்து 5 கோலங்களில் பெருமாள் சேவை சாதிக்கும் திருத்தலம் இது. எப்படி இருக்கார் பெருமாள் அப்படின்னா, நின்ற திருக்கோலத்துல இருக்கார், அமர்ந்த திருக்கோலம் அதாவது வீற்றிருந்த இருந்த கோலம்னு சொல்லக்கூடியது, கிடந்த கோலத்துல இருக்கார், பறந்த கோலத்துல இருக்கார், நடந்த கோலத்துல இருக்கார். அந்த மூலவர்கள் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூலவர் வெங்கடகிருஷ்ணன்னு பேரு. ருக்மிணி பிராட்டியுடன் பலராமன், சாத்யகி, அனிருத்தன், பிரத்யும்னன் இவர்களோடு நின்ற திருக்கோலத்துல கிழக்கே திருமுக மண்டலத்தோடு சேவை சாதிக்கின்றார். உற்சவருக்கு பார்த்தசாரதி பெருமாள்னு பேரு, தாயாருக்கு ருக்மிணி பிராட்டின்னு பேரு. இப்ப அடுத்த மூலவர் யாரு? கிடந்த கோலத்துல இருக்கிற பெருமாள் ரங்கநாதன், வன்னாத பெருமாள்னு பேரு. புஜங்க சயனத்துல இருக்கின்றார். இவருக்கும் கிழக்கே திருமுக மண்டலம். தாயாருக்கு வேதவல்லின்னு பேரு. தனிக்கோவில் நாச்சியாராக இருக்கின்றாள். அதே போல அடுத்த மூலவர் யாரு? சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமானுடன் ஸ்ரீ ராமபிரான் கிழக்கே திருமுக மண்டலத்துல நடந்த கோலத்துல இருந்துருக்காராம். அதே போல அடுத்த மூலவர் வரதராஜன் தேவ பெருமாள் அப்படின்னு சொல்லி கருடன் மீது அமர்ந்த திருக்கோலம், அதாவது கஜேந்திர வரதனாக பெருமாள் கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நமக்கு காட்சி தருகின்றார். ஐந்தாவது மூலவர் யாருன்னார்? தெள்ளிய சிங்கர், தெளிசிங்க பெருமாள்னு பேரு, நிருசிம்ஹமூர்த்தி. இன்னும் சொல்ல போனா ஒரு தெருவே இருக்கு இல்லையா, தெளிசிங்க பெருமாள் தெருன்னு தான் சொல்லுவோம் அந்த தெருவை. அந்த பெருமாள் சன்னதி அங்க ஒரு வாசல் உண்டு. அப்ப தெளிசிங்க பெருமாள், துளசிங்கர்னு சில பேர் சொல்றது உண்டு. ஆனா தெள்ளிய சிங்கர் தெளிசிங்க நரசிங்க பெருமாள் மேற்கே திருமுக மண்டலத்தோடு வீற்றிருந்த திருக்கோலத்துல இருக்கின்றார். 5 மூலவர்கள் 5 கோலத்துல ஆச்சரியமான சேவை சாதிப்பது திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லக்கூடியது. விமானம் ஆனந்த விமானம், பிரணவ விமானம், புஷ்பக விமானம், சேஷ விமானம், தெய்வீக விமானம்னு சொல்லி 5 விமானங்கள். அதே போல தீர்த்தம் கைரவணி புஷ்கரணி அப்படின்னு இதற்கு பெயர். அல்லி நிறைய பூத்து இருக்குமா அந்த கேணியில், அதனால அல்லிக்கேணி, திரு அல்லிக்கேணி, அதுதான் திருவல்லிக்கேணின்னு சொல்றோம். நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்றோம்? ட்ரிப்ளிகேன் அப்படின்னு சொல்கின்றோம். திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது தான் சரியானது, திரு அல்லிக்கேணி அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட இந்த இடத்துல இந்த புஷ்கரணியார்து இந்திர சோம மீன அக்னி விஷ்ணு அப்படின்ட்டு 5 தீர்த்தங்களால் ஆகப்பட்ட புஷ்கரணி கைரவணி புஷ்கரணி அப்படின்னு பெருமையாக சொல்லப்படுகின்றது. சரி, இப்போ ஒவ்வொரு மூலவருக்கும் ஒரு ஒரு சரித்திரம் இருக்கு. அந்த சரித்திரங்களை அடுத்து நம்ம பார்த்துட்டே வரலாம்.
முதல்ல பெருமாளுக்கு என்ன திருநாமம்? வெங்கட கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? வெங்கட கிருஷ்ணன் அப்படின்னு இந்த பெருமாளுக்கு திருநாமம்னு சொல்றோம். யாருக்காக இங்க வெங்கட கிருஷ்ணனாக பெருமாள் வரார் அப்படின்னா, சுமதின்னு ஒரு மன்னன். இந்த சுமதின்னு சொல்லக்கூடிய மன்னனுக்கு ரொம்ப பெருமாள் இடத்துல பக்தி உண்டு. அப்படிப்பட்டவர் திருமலையில போய் அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிக்கின்றாராம். ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிச்சவருக்கு மனசுல ஒரு ஆசை ஏற்படுறது. என்ன இருந்தாலும் எங்க கிருஷ்ணன் ரெண்டு கையோடு இருப்பாரே, அவ்வளவு அழகா இருப்பார் இல்லையா? ரெண்டு கை அப்படி வச்சுண்டு எங்க கிருஷ்ணனை மாதிரி ஒரு சேவையை பார்த்தா இன்றும் அழகாக இருக்குமேன்னு ஸ்ரீனிவாச பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்றார். ஸ்ரீனிவாச பெருமாள் எப்படி இருக்கார்? அவர் நான்கு கைகளோடுனா சேவை சாதிக்கிறார் இல்லையா? இவருக்கு ரெண்டு கைகளோடு கிருஷ்ணனாக சேவை பார்க்கணும்னு ஒரு ஆசை, சேவிக்கணும்னு ஆசை. அப்ப பெருமாள்கிட்டயே பிரார்த்தனை பண்றாராம் ஸ்ரீனிவாச பெருமாள்கிட்ட, எனக்கு கிருஷ்ண ரூபனாக இரண்டு கரங்களோடு நீங்க எனக்கு சேவை சாதிக்கணும்னு கேட்கின்றார். ஸ்ரீனிவாச பெருமாளும் அதற்கென்ன சேவை சாதிக்கலாம், ஆனா இந்த இடத்துல அது முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஸ்ரீனிவாசன் அர்ச்சாவதார மூர்த்தியா ஏற்கனவே வந்தாச்சு. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கிழக்கு கடற்கரை பக்கம் போங்க, அங்க போய் கைரவணி அந்த அல்லிக்கேணி இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் சென்று தவம் செய்வீர்களாக. அப்படி தவம் செய்யும் பொழுது நீங்கள் எந்த காட்சியை பார்க்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ, எந்த காட்சியை சேவிக்கணும் என்று வேண்டுகிறீர்களோ அந்த காட்சியை உமக்கு அளிப்போமாகன்னு சொல்றார். இப்போ திருமலையில வெங்கடேச பெருமாள் இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு கிழக்கு கடற்கரைக்கு வந்தார். அல்லிக்கேணின்னு சொல்லக்கூடிய இடத்துல தபஸ் பண்றார். இது ஒரு பக்கம். இதே மாதிரி மற்றொரு பக்கம் என்னாருது அப்படின்னு பார்த்தா, அத்ரி முனிவர் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? வேதவியாசர் அத்ரி முனிவர் அப்படின்னு இவ ஒருத்தருக்கொத்தர் வேதவியாசர் குரு, அத்ரி சிஷ்யர். அப்ப வேதவியாசர் இடத்துல ஒரு கிருஷ்ண விக்கிரகம் உண்டு. ரொம்ப அழகான கிருஷ்ணன், பாஞ்சஜன்யத்தோடு இருக்கிற கிருஷ்ணன். பாஞ்சஜன்யம் அப்படின்னா சங்கு. கிருஷ்ணனுக்கு மற்றதெல்லாத்தையும் விட அந்த சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்தது. மகாபாரதத்திலேயே ரொம்ப அழகா சொல்லப்படுகின்றது. கிருஷ்ணர் அந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கை எடுத்து அப்படி ஊதி பிரயோகம் பண்ணினாராம். அந்த சங்கத்தை ஊதினாரோ இல்லையோ, அத்தனை பேருக்கு, யாருக்கு கௌரவர்கள் எல்லாருக்கும் வெல வெலத்து போய் நடுங்கி போயிட்டாளாம். அப்போ சஞ்சயன் சொல்கின்றாராம், யாரிடத்துல? திருதராஷ்டிரட்ட சொல்கின்றார். என்ன திருதராஷ்டிரா, இதுக்கு அப்புறமும் நமக்கு யுத்தம் வேணும்னு நினைக்கிறியா? சங்க சத்தமே எப்படி இருக்கு பாத்தியா, சப்தம் கிருஷ்ணருடைய சங்கமே எப்படி இருக்கே, இதுக்கப்புறமும் நமக்கு யுத்தம் தேவையான்னு திருதராஷ்டிரத்துல கேட்கின்றாராம் சஞ்சயன். அந்த அளவுக்கு அந்த பாஞ்சஜன்யம். அவ்வளவு ஏன் கோதை பாடுகின்றாளே, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோன்னு பாடுகின்றாள். அதை யாரிடத்துல கேட்கிறா? கண்ணனுடைய கனிவாய் அமுதம் எப்படி இருக்கும் எனக்கு சொல்லு அப்படின்னு. மறுபுஷித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல் ஆழி வெண் சங்கே அப்படின்னு சொல்றா.
அந்த வெண் சங்கத்தினிடத்துல கேட்கிறாளாம். அந்த அளவுக்கு கண்ணனுக்கு அந்த பாஞ்சஜன்யம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி அந்த பாஞ்சஜன்யத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தியானது வேதவியாசரிடத்துல இருந்தது. அந்த ஒரு விக்கிரகமானத அத்ரி முனிவரிடத்துல வேதவியாசர் கொடுக்கிறார். வேதவியாசர் வேற யாரும் கிடையாது, சாட்சாத் மகாவிஷ்ணு தான். அதனால தான் சஹஸ்ரநாமமே ஆரம்பிக்கும் பொழுது வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே அப்படின்னு சொல்றோம். வேதவியாசரும் மகாவிஷ்ணுவும் வெவ்வேறு கிடையாது. அப்போ அவரே ஒரு கிருஷ்ண மூர்த்தத்தை அத்ரி முனிவரிடத்துல கொடுக்கிறார். அத்ரி முனிவர் அதை எடுத்துண்டு இந்த அல்லிக்கேணிக்கு வருகின்றாராம். அல்லிக்கேணிக்கு அத்ரி முனிவர் வரார். இந்த இடத்துல சுமதி மன்னன் தபஸ் பண்றார். ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா கண்ணன் சேவை சாதிக்கின்றாராம். பாஞ்சஜன்யத்தோடு சேவை சாதிக்கின்றார். அப்போ சுமதி பிரார்த்தனை பண்ணி வந்த பெருமாள்ங்கிறதுனால இந்த இடத்துலயே எப்பொழுதும் இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும், இந்த திவ்ய ரூபத்தை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு அவர் கேட்கின்றாராம். அவருக்காக பெருமாள் இந்த இடத்துல வந்தார். ஆனா திருமலையில தானே போய் கேட்டார். அப்ப திருமலை அப்பன் வெங்கடேச பெருமாள் கிருஷ்ணனாக இங்க வந்ததுனால பெருமாளுக்கு திருநாமம் வெங்கட கிருஷ்ணன் அப்படிங்கிறது வந்தது. இந்த மூலவருக்கு தான் வெங்கட கிருஷ்ணன் அப்படின்ட்டு பெயர். உள்ள பார்த்தோமே ஆனால் நல்ல அஜானுபாகுவா இருக்கக்கூடிய பெருமாள் இல்லையா, தேரோட்டி பார்த்த சாரதின்னு பேரு. அப்படி ஆஜானுபாகுவா மீசையோடு இருப்பதுங்கிறது இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல தாயார் ருக்மிணி பிராட்டி அங்கேயே இருக்கா. அது மட்டுமல்ல பலராமனும் கூடவே இருந்துட்டு இருக்கார். அது மட்டுமல்ல பிரத்யும்னன் அனிருத்தன்னு சொல்லி அவளும் கூட இருந்துட்டு இருக்கா. அதாவது மொத்த பரிவாரத்தோடு கிருஷ்ணன் இருக்கார், சாத்தியகின்னு சொல்லக்கூடியவரும் கூட இருக்கார். இப்படி அவர் தேரோட்டி அவரும் சேர்ந்து இருக்க இத்தனை பேரோடு காட்சி தரக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் தான் இந்த திருவல்லிக்கேணி. இந்த பெருமாளுடைய உற்சவ மூர்த்திக்கு தான் பார்த்த சாரதின்னு பெயர். பார்த்தனுக்கு சாரத்தியம் பண்ணினார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும், பெருமாளுடைய காருண்யம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத இந்த இடத்துல நினைச்சு பார்க்கணும். நம்ம இப்போ நம்மளை விட கீழே ஒருத்தர் இருக்கா அப்படின்னு சொன்னா, நம்மளை விட கீழே இருக்கிற ஒருத்தருக்காக நம்ம போய் அவளுடைய வண்டியை ஓட்டுவோமான்னு யோசிச்சு பாருங்க. நீ பின்னாடி உட்காந்துக்காப்பா, நான் டிரைவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி போய் உட்காந்து போமா, நம்ம உயர்ந்து அவர்கள் நம்மளை விட கீழே இருக்காங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுறதுன்னா. ஏன்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ங்கிறது கிடையவே கிடையாது. பெருமாளுடைய ஒரு கிரியேஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய சிருஷ்டியில எல்லாமே ஒண்ணுதான். அதனால உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ங்கிறது கிடையாது. ஆனாலும் நம்முடைய அஜ்ஞான புத்தி அப்படி நம்மளை நினைக்க வைக்கிறது இல்லையா? அப்படி நினைக்க வைக்கக்கூடிய புத்தி இருக்கிறச்ச நம்மளை விட சிறுமையாக இருக்கின்றார் அப்படிங்கிறவருக்கு நம்ம ஒரு தொண்டு செய்வோமா, நம்ம ஏதாவது பண்ணுவோம்னா எதுவும் பண்ண மாட்டோம். ஆனா பெருமாள் லோகத்திலேயே அவரை விட பெரியவர் ஒருத்தருமே கிடையாது இல்லையா? அவரை விட சிறந்தவர் யாரு இருக்க முடியும்? இந்த லோகத்தையே சிருஷ்டி பண்ணினவர், அதுக்கப்புறம் ஒன்னொன்னத்தையும் சிருஷ்டி பண்ணின அந்த பெருமாள் எப்பேற்பட்டவர். அப்போ அவர் அர்ஜுனனுக்கு சாரத்தியம் பண்றார், தேரோட்டுகின்றார் அப்படின்னு சொன்னா அந்த அர்ஜுனனுடைய ஒரு சஹ்ய பக்தி எப்பேற்பட்டது. சக்கியம்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அதை கிருஷ்ணன் எவ்வளவு அழகா எடுத்துட்டார். அந்த ஒரு வாத்சல்யத்தை எப்படி காண்பிக்கிறார், ஒவ்வொரு இடத்துலையும் அர்ஜுனன் அவர் எப்படி காப்பாத்திருக்கார், அர்ஜுனனுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்திருக்காரே. அப்படி பார்த்தனுக்கு சாரத்தியம் பண்ற பெருமாள்ங்கிறதுனால பார்த்தசாரதி பெருமாள்னு பேரு. யுத்தத்துல பீஷ்மாச்சாரியானுடைய அத்தனை அம்புகள் வருது, எல்லாவற்றையும் அர்ஜுனனால தாங்கி விட முடியுமா? அர்ஜுனன் கிருஷ்ணனை சரணடைந்து விட்டவர் இல்லையா? அதனால கிருஷ்ணர் நான் பாத்துக்கிறேன்னு அத்தனை அம்புகளையும் எவ்வளவோ வாங்கிட்டார். அதனால இன்னைக்கும் அந்த பார்த்தசாரதி உற்சவ மூர்த்தியை போய் பார்த்தெல்லாம் முகத்துல அந்த வடுவெல்லாம் இருக்கும். யுத்தத்துல சாரத்தியம் பண்ணும் பொழுது அர்ஜுனனுக்காக அவர் தாங்கின்ற அந்த வடுக்களை இன்றும் பார்க்கலாம். அப்படி இந்த பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஈடு இணையே கிடையாது என்று சொல்லி அடுத்த மூலவருக்கு போகலாம். அடுத்த மூலவர் யாரு? தெள்ளிய சிங்க பெருமாளை பத்தி பார்க்கலாம். தெளிசிங்க பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிருசிம்ஹர். நிருசிம்ஹர் இங்கு யாருக்காக வந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு பார்த்தா அத்ரி முனிவர் வந்தார்னு சொன்னேன் இல்லையா? அதே அத்ரி முனிவர் இந்த இடத்துல பெருமாள்கிட்ட இன்னொரு பிரார்த்தனை பண்ணினாராம். எனக்கு உங்களை நரசிம்மராக சேவிக்கணும்னு ஒரு விஜாபனம்னு சொல்ல அவருக்காக அத்ரி முனிவருக்காக நிருசிங்க ரூபத்தை எடுக்கிறார். பிரகலாத வரதனாக சுவாமி ஹிரண்யகசிபுவ வதம் பண்ணினாரே, அப்படி நிருசிம்ஹ பெருமாளாக இங்கு காட்சி தருகின்றார். இப்ப அடுத்த மூலவர் யாரு அப்படின்னா மன்னாத பெருமாள் என்று சொல்லக்கூடிய ரங்கநாதர். ஒரு சமயம் தாயார் பெருமாளை பிரிஞ்சு வரா. அப்படி வந்தவள் இந்த இடத்துல பிருகுமுனிவருக்கு புத்திரியா அவதாரம் பண்றாளாம். பிருகுமுனிவருக்கு புத்திரியாக பிறந்த அவளுக்கு சாட்சாத் வேதமே ரூபமாக இருக்கக்கூடியவள்ங்கிறதுனால வேதவல்லி அப்படின்னு திருநாமம் வைக்கிறார். அந்த வேதவல்லியானவளை ரங்கநாத பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். பங்குனி உத்திரத்துல இந்த கல்யாண உற்சவம் ரொம்ப கோலாகலமாக இங்கு நிகழ்பெறுகின்றது. இந்த மன்னாத்த பெருமாள் தான் இங்க வரார். அவருடைய க்ஷேத்திரம் தான் இது, ரங்கநாத க்ஷேத்திரம். ஆனால் பின்னாடி வந்த வெங்கடேச பெருமாள் அவருடைய பெருமை இன்னும் ஸ்லாகியமாக சொல்லப்படுகின்றது. இப்போ நான்காவது மூலவர் யாரு அப்படின்னு பார்த்தா நடந்த கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமபிரான். ராமபிரான் இந்த இடத்துல யாருக்காக வரார் அப்படின்னு பார்த்தா மதுமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி. அவர் ராமரிடத்துல பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ணி அவர் நடந்த கோலத்தை சேவிக்க வேண்டும் என்று அவரிடத்துல முறையிட அதற்காக ஸ்ரீ ராமபிரான் நடந்த கோலத்துல எழுந்தருளி அவருக்கு சேவை சாதிக்கின்றார். இப்போ வெங்கடகிருஷ்ணனாக நின்ற கோலம், தெளிசிங்கராக வீற்றிருந்த கோலம், ரங்கநாதராக கிடந்த கோலம், ராமனாக நடந்த கோலம், அடுத்து என்ன பாக்கி இருக்குன்னார், பறந்து வந்த கோலம். யாருக்காக? சப்த ரோம மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கஜேந்திர வரதனாக பெருமாளை சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரார்த்தனை பண்ணினார். அவருக்காக பெருமாள் கஜேந்திர வரதனாக, தேவாதி ராஜ பெருமாள்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட பெருமாளாக இந்த இடத்துல வந்து சேவை சாதிக்கின்றார். இப்ப வைணவத்துல மூன்று சொல்லுவோம், கோவில், பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லி திருமலை அப்படிங்கிறோம் இல்லையா. இந்த மூன்று பெருமாளுமே ஒரு சேர இந்த இடத்துல சேவை சாதிப்பது அப்படிங்கிறது இந்த திவ்ய தேசத்துக்கு இன்னும் பெருமையை பன்மடங்கு கூட்டுகின்றது. அப்படிப்பட்ட இந்த திவ்ய தேசத்துல பேயாழ்வாரும் பாசுரத்துல ரொம்ப அழகாக பாடுகின்றார். பேயாழ்வார் தெரு அப்படின்ட்டே ஒரு தெரு இருக்கு. அதே போல முதலையே நம்ம பார்த்தோம், திருமங்கை மன்னன் பாடியிருக்கார், திருமழிசை ஆழ்வாரும் இங்க பெருமாளை பாடியிருக்கார். மொத்தம் 12 பாசுரங்கள் இந்த பெருமாளுக்கு உண்டு. இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த அல்லிக்கேணின்னு சொல்றோமே, கைரவணி தீர்த்தத்துல மீன்கள் இருக்காது. முத்கலர்னு சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி இந்த இடத்துல வந்து தபஸ் பண்றாராம். தபஸ் பண்றச்ச அங்க நிறைய மீன்கள் எல்லாம் இருந்தது. இந்த மீன்கள் எல்லாம் குழந்தை குட்டிகளோடு ஆனந்தமா இருக்கிறத பார்த்து எங்க தவம் செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் நம்மளை விட்டு போயிடுத்துனா கஷ்டம்னு, மீன்களே நீங்க சற்று விலகுங்கள் என்று சொல்ல அந்த இடத்துல இருந்து எல்லா மீனும் கிளம்பித்தான். இன்று வரை அந்த புஷ்கரணியில மீன்கள் கிடையாது. கடலுக்கு பக்கத்திலேயே இருக்கு சமீபம், ஆனால் கூட கைரவணி புஷ்கரணியில மீன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. இப்படி அநேக விசேஷங்கள் கொண்டது திருவல்லிக்கேணின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நாம் திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.